என் வாழ்க்கையில எப்பதான் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், இந்த தடைகள் தோல்விகள் எல்லாம் எப்போ மாறணும்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த புது வருஷத்துல கர்த்தர் நீங்க எதிர்பார்த்த முடிவை கொடுக்க போகிறார். இதுவரை பார்க்காத ஆசீர்வாதத்தை பார்க்க போறீங்க. உங்களுக்காக உங்க தஞ்சாவூரில் பிபிஎல் மினிஸ்ட்ரி நடத்தும் புது வருட தீர்க்க தரிசன ஆராதனை மற்றும் சிக்ஸ்த் இயர் ஆனிவர்சரி வருகிற ஜனவரி நான்காம் தேதி சனிக்கிழமை அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு அட நம்ம காவிரி நகர் பஸ் ஸ்டாப் அருகில் இருக்கிற சுந்தர் மஹால்ல நடக்க போகுது.
கடந்த வருஷம் எந்தெந்த காரியங்களா உன்னால ஆரம்பிச்சு அதை செய்ய முடியலையோ, இந்த வருஷம் கர்த்தரே அதை செய்து முடிக்கிறதை அந்நிய கண்கள் அல்ல, உன் சொந்த கண்களே பார்க்கும்.
நம் சகோதரர் ப்ராஃபட் டேனியல் ஸ்டீஃபன் உங்களுக்காக ஜெபித்து கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தையை கொண்டு வராங்க. கூட்டத்தின் முடிவில் ஒவ்வொருவருக்கும் தனி ஜெபம் செய்யப்படும் மற்றும் பாஸ்டர் அனிஷ் ராஜா தீர்க்க தரிசன ஆராதனையில் நடத்த போறாங்க. Don't miss it. குடும்பமாக வாங்க, அனுமதி இலவசம். அனைவருக்கும் சிறப்பு இரவு உணவு உண்டு. மேலும் விவரங்களுக்கு எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் மூன்று இரண்டு ஆறு என்ற பிபிஎல் அட்மின் எண்ணிற்கு கால் செய்தோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். அல்லது திரையில் தெரியும் பிபிஎல் பிரேயர் டீம் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய ஆண்டு நிச்சயமாகவே உங்களுக்காக புதிய திருப்புமுனையின் ஆண்டாக இருக்கும். God bless you.